என் பேரனுக்கு ராபர்ட்னு பேர் வச்சிருக்கோம், நோண்டாங்கோழின்னு வச்சிருக்கணும். எப்ப பார்த்தாலும் போன் நோண்டினே இருக்கிறான் பார்.
கிழவி, கொஞ்ச நேரம் சும்மா இருக்கியா? உனக்கு வேற வேலையே இல்லை.
சரிதான் போடா.
ரவித்தே, இங்க வாடா. அப்பா வராராம், கறி மீன்லாம் வாங்கி செய்யணும்டா, போய் கொஞ்சம் வாங்கிட்டு வா.
என்னது, அப்பா வராரா? அந்த பேக்கையும் காசையும் கொடுங்கம்மா, நான் எல்லாமே வாங்கிட்டு வரேம்மா.
ம். ரூத்தே, ரூத்தே,
சொல்லுங்கம்மா. ரூத்தே.
சொல்லுங்க.
ஏம்மா நீ பெத்த ரெண்டு புள்ளைங்க காது கேட்காதா? ரூத்து ரூத்துன்ற, ராபர்ட் ராபர்ட்ன்ற.
ஏ கேள்வி, உனக்கு சும்மாவே இருக்க மாட்டியா வாய வச்சின்னு?
ரூத்து, இங்க வாமா.
சொல்லுங்கம்மா.
அப்பா வராராம், மசாலாலாம் அரைச்சி வைக்கணும்.
சரிங்க அம்மா, நான் வந்து இப்பதான் பியூட்டி பார்லர்லாம் போயிட்டு வந்திருக்கேன். என்னாலலாம் பண்ண முடியாதும்மா. மசாலாலாம் அரைச்சா நெய் பாலிஷ் எல்லாம் போயிடும்.
ஆமா, என் பேத்திக்கு ஸ்ட்ரைட்டா இருக்கிற முடிய சுருட்டி விடுறதா, சுருட்டி இருக்கிற முடிய ஸ்ட்ரைட் பண்றதா வேலை. என் புள்ள சம்பாதிக்கிறத கரியாக்குதுங்க பாரு ரெண்டும்.
சும்மாவே உக்காந்து இருக்க மாட்டியா?
சரிதான் போடி.
ரூத்தே, இங்க வாமா. அப்பா- அப்பா வராரா, மசாலாலாம் அரைச்சி கொடுக்குமா, போமா.
சரிம்மா, அடிக்கிறம்மா, அப்பாக்காக செய்யறம்மா.
கேத்ரின்மா, கேத்ரின், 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 அம்மா, அம்மா, நல்லா இருக்கீங்களாம்மா?
மார்த்தி, எப்படா வந்த? ஆ நல்லா எங்கப்பா நல்லா இருக்குது? உன் பொண்டாட்டி கூட விட்டு போயிட்டு என்ன தினம் தினம் பிபி சுகர் ஏத்தி என்ன சாவடிக்கிறாப்பா.
வந்த உடனே ஏம்மா விடுமா, leave it, leave it, okay.
சரி சரி போ.
Catherine, நல்லா இருக்கேம்மா.
ஆ, வந்துட்டீங்க, வந்துட்டீங்களாங்க? வந்துட்டீங்களாங்க?
ஆ, வந்துட்டேம்மா.
எப்படிங்க இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேம்மா, நீ எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கிறேங்க.
ஆ, இழைச்சிட்டு போல இருக்கு துரும்பா.
ஆமா, உன் பொண்டாட்டி ரொம்ப துரும்பா என்ச்சுட்டா பாரு நல்லா.
அம்மா கம்,
பாருங்க, சும்மா சும்மா எதனா சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க.
நீ கம்முனு, நான் வந்துட்டேன்ல, பாத்துக்கலாம்.
சரி, இந்த ரூம்ல தானே இருக்கிறாங்க, விளையாடிங்கிறாங்க.
நம்ம பிள்ளைங்க எங்க?
ரூபன், ரூத்தே, வாங்க வாங்க.
நல்லா இருக்க, வாடா வாடா. இப்படி வா. அவங்க எல்லாம் தெரியுற மாதிரி நில்றா, வாடா. ராபர்ட், நீ வந்துடா, தெரியலடா உங்களுக்கு, வாடா.
அப்பா, எப்படி இருக்கீங்கப்பா?
நல்லா இருக்க, எப்படிடா இருக்க?
நல்லா இருக்கேன்பா. நல்லா படிக்கிறாங்க.
ஆ, then how is your studies?
நல்லா படிக்கிறோம்ப்பா நாங்க.
அப்படியா? படிப்புலாம் நல்லா போகுதுன்னு சொல்றாங்க கவுண்டரு. ஆ,
படிப்பாப்பா, உன் புள்ளைங்க புக் எடுத்தா கீழவே வைக்க மாட்டாங்கப்பா. பைபிள் எடுத்து கூட ஒரு ரெண்டு அதிகாரம் தப்பு இல்லாம படிக்கட்டும். இதுங்க படிக்க வைக்கிறது வேஸ்ட்.
அதெல்லாம் படிப்பாங்க அம்மா, அதெல்லாம் படிப்பாங்கம்மா, சும்மா இருங்கம்மா.
அப்பா, நான் ஒன்று கேட்டேனே, அதை வாங்கிட்டு வந்தீங்களாப்பா?
நீ ஒன்னா கேட்ட, ஓராயிரம் கேட்ட, இருந்தாலும் இந்தாடா உனக்கு புது ஐபோன்ரா, வச்சுக்கோ.
அப்பாடா, அப்பாதான் எனக்கு செல்லம்.
ஆ, போதும் போதும்.
எப்பா மாத்தி, ஒரு போனை வச்சுக்கினே அவன் எங்க உயிரை வாங்கின்னு இருக்கிறான். இதுல வேற ஐபோன் வேறயா?
அம்மா, நியூவா வந்து
கெட்டு கெட்டு குட்டி சேவரா போக போறான் பாரு இதுக்கு அப்புறம் தான்.
நியூவா வந்திருக்குமா, சும்மா இருக்குமா. உனக்கு புதுவிதமான மேக்கப் கிட்டு இது திறக்க திறக்க வந்துக்கினே இருக்கும் புதையல் மாதிரி. பத்திரமா வச்சு ரகசியமா யூஸ் பண்ணு.
ஏன்பா மார்ட்டின், ஏன்பா இவளுக்கு மேக்கப் செட்டு?
அம்மா,
ஏற்கனவே மேக்கப் போட்டு போட்டு பாதி மூஞ்ச தேய்ச்சி வச்சுக்கிறா, இன்னும் வேற மேக்கப்பா?
சும்மா இருங்கம்மா. அம்மா, இந்தாங்க, இது உங்களுக்கு. அப்பதான் வாயை மூடுவீங்க. இந்தா.
குடுப்பா குடுப்பா மார்ட்டின் குடுப்பா.
நல்லா இருக்காம்மா?
ஆ நல்லா இருக்குப்பா.
கேத்ரின், இந்த பெட்டியில இருக்கிறது ஃபுல்லா உனக்கு தான், யாருக்கும் கிடையாது.
எவ்வளோப்பா?
இந்தா, உனக்கு தான், வச்சுக்க
என்னவாங்க?
என்னது, எனக்கு ஒரே ஒரு துணி, அது பெட்டி புள்ளா பொண்டாட்டிக்கா?
கேத்ரின். ஆ சரி, வாங்க, எல்லாம் சாப்பிடலாம். வந்தவங்களுக்கு சாப்பாடு தர மாட்டீங்களா?
இது
ஆ
இதுங்களை படிக்க வச்சு வெளிநாட்டு அனுப்புனது தண்டம்.
ம்.
The next day. Tick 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 tick
Catherine, யார போய் கதவை தோற.
ஆ, ஆ வாங்க அண்ணி, எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கோம்.
என்ன அண்ணா, எப்போ வந்தீங்க?
ஏங்க
அம்மா யாருன்னு தெரியாது. அம்மா நல்லா இருக்கீங்களா?
மாமா எப்போ வந்த?
இப்போதாம்மா வந்தேன்.
அண்ணன் வெளிநாட்டுல இருந்து வந்துக்கிறான்னு தெரிஞ்சிச்சா?
ஏங்க உங்க தங்கச்சி வந்துக்கிறாங்க.
பணம் வந்ததா வந்துருவீங்களே. போ போ.
அண்ணா நல்லா இருக்கீங்களாண்ணா?
ஆமா தங்கச்சி, எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கம்மா. பிள்ளைங்க நல்லா இருக்காங்களா? உன் ஹஸ்பண்ட் நல்லா இருக்காரா? சரிடா சரிடா, வந்து சாப்பிடு வா. உனக்காக நான் என் உயிரே கொடுப்பேன் டைலாக் மறந்துட்டியே.
ரொம்ப பிடிக்கும்ண்ணா. உனக்காக நான் உயிரே கொடு.
நானும் உனக்காக என்ன வேணா செய்வேன். சரிம்மா.
tick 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 tick.
Catherine, ஏன்பா அங்க போற?
ஆ
இப்படி வாம்மா. கதவை தட்டுறாங்க, யாருன்னு போய் பாருமா.
ஆ சரிங்க அத்தை. ஆ வாங்க தாவீதண்ணா, வாங்க வாங்க. ஏங்க தாவீதண்ணா வந்துக்கிறாரு.
அம்மா எப்படிம்மா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
தாவீது எப்படி பாருக்கிற, நல்லா இருக்கிறியா?
நான் ரொம்ப நல்லா இருக்கிறோம்மா.
சரிப்பா சரி.
மார்ட்டின் வந்திருக்கான்னு கேள்விப்பட்டம்மா, அதான் பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
ஆமா ஆமாப்பா, இப்ப தம்பா வந்தான். சரி போய் பாருப்பா.
சரிங்கம்மா சரிங்கம்மா. ஹலோ மார்ட்டின், எப்படி இருக்க?
ஹாய் தாவீது, நல்லா இருக்க தாவீது, எப்படி இருக்க?
நல்லா நான் கர்த்தருடைய கிருபையினால ரொம்ப நல்லா இருக்கிறேன் மார்ட்டின். நீ நல்லா இருக்கியா?
ஓகே ஓகே, நல்லா இருக்க தாவீது.
எப்படி இருக்கு உன்னுடைய அமெரிக்கா பயணம்லாம்?
All is very good.
எப்படி போகுது உன்னுடைய ஜாப்லாம்?
எல்லாமே நல்லா போகுது. How is your job and clinic?
என்னுடைய கிளினிக்கா ரொம்ப கர்த்தருடைய கிருபையினால ரொம்ப சூப்பரா போயிட்டு இருக்கு மார்பி மார்ட்டின்.
ரொம்ப சந் ரொம்ப சந்தோஷம் தாவீது.
அப்புறம் உன்னுடைய உறவுகள் எல்லாம் உன்னை சந்தோஷமா பாத்துக்கிறாங்க போல, உன்னை நல்லா பத்திரமா கவனிச்சுக்கிறாங்க போல.
ஆமாமா, இருக்காதா பின்ன? வந்த நாள்ல இருந்து ஒரே பாச மழை தான். என்னால தாங்கவே முடியல, அந்த மழையில் நனைய முடியல.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம் மார்ட்டின்.
ஆமா, கண்டிப்பா.
அப்புறம் நாளைக்கு சண்டே வச்ச என்ன பிளான் பண்ணிருக்க?
சண்டே எனக்கு பயங்கர பிளான். சர்ச்சு கூட போக முடியாது. ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் எல்லாமே வராங்க. நான் ரொம்ப நாள் கழிச்சு வந்தேன் இல்லையா, அதனால எல்லாரும் பார்க்கறதுக்கு வராங்க. நான் பயங்கர பிஸி தாவீது.
என்ன சொல்ற மார்ட்டின்? இப்பதான் அன்பை பத்தி பேசுன, உன்னுடைய உறவுகள் எல்லாம் உன்னை அன்பா பாத்துக்கிறாங்கன்னு சொன்ன. உண்மையான அன்பை விட்டுட்டு மாயமான அன்பை தேடி போறேன்னு சொல்றியே, என்ன மார்ட்டின்?
Shut up! என்ன என்ன மார்ட்டின் ஏது மார்ட்டின்? எங்க வீட்ல இருக்கிறவங்க அன்பை பத்தி உனக்கு என்ன தெரியும்? அவங்க என்கிட்ட காட்டுற பாசத்தை பத்தி உனக்கு என்ன புரியும்?
சரி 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 சரி, cool down cool down Martin. நான் சரி ஒரே ஒரு காரியத்தை மட்டும் நான் சொ- சொ- செய்ய செய்ய சொல்றேன், அதை நீ செய். அப்போ உண்மையான அன்பு எதுன்னு உனக்கு புரியும், சரியா?
Okay, I will try. Catherine, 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 மாமா சீக்கிரம், நெஞ்சு வலிக்குது அம்மா.
கொஞ்சம் ஏம்மா இப்பதான்
கேத்ரின்,
அதான் வந்துட்டாங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
அம்மா மார்ட்டின், என்னப்பா ஆச்சு? என்னப்பா ஆச்சு மார்ட்டின்?
என்னங்காச்சு என்னங்காச்சு
மார்ட்டின் என்னப்பா ஆச்சு?
என்னங்காச்சு? ரவிட்டே
மார்ட்டின் மா- சீக்கிரம் படுமா. மார்ட்டின் கொஞ்சம் ஃப்ரீயா மார்ட்டின் என்னப்பா ஆச்சு? மார்ட்டின் எழுந்திருப்பா. மார்ட்டின், மார்ட்டின் எழுந்திருப்பா.
என்னங்காச்சு என்னங்காச்சு?
மார்ட்டின் எழுந்திருப்பா. என்னப்பா ஆச்சு? மார்ட்டின், மார்ட்டின் எழுந்திருப்பா. டாக்டர் சீக்கிரம் வாங்க டாக்டர். போய் டாக்டரை கூட்டிட்டு வான்னு சொல்லு போ. மார்ட்டின், மார்ட்டின் எழுந்திருப்பா.
என்னாச்சு என்னாச்சு மார்ட்டினுக்கு? எல்லாரும் வழி விடுங்க, முதல்ல அவனை ஃப்ரீயா விடுங்க, எடுப்போங்க, நான் என்னன்னு பாக்குறேன்.
மார்ட்டின்
சாரி, எல்லாரும் மன்னிச்சிருங்க, மார்ட்டின் நம்மளை விட்டு போயிட்டாங்க.
என்னப்பா சொல்ற தாவீது? மார்ட்டின், மார்ட்டின் எங்களை விட்டுட்டு போயிட்டியப்பா. மார்ட்டின்,
டாக்டர், எனக்கு எதனா ஒரு வழி.
மார்ட்டின் எழுந்திருப்பா.
டாக்டர் டாக்டர்,
பா, இந்த மாதிரி சொல்லாம கொள்ளாம எங்களை விட்டுட்டு போயிட்டீங்களேப்பா. அந்த ஏடிஎம் பின் நம்பரையாவது சொல்லிட்டு போயிருக்கலாமேப்பா.
ஆ எழுந்துருங்கப்பா. இந்த மாதிரி சொல்லாம கொள்ளாம போயிட்டீங்களேப்பா. எனக்கு மேக்கப் செட் இனிமே யாருப்பா வாங்கி தருவாங்க? எழுந்துருங்கப்பா. அண்ணா எழுந்துருங்கண்ணா. என் குடும்பத்தை யாருன்னா பார்த்துப்பா, எழுந்துருங்கண்ணா.
எப்பா மார்ட்டின் எழுந்திருப்பா. அம்மாவுக்கு ரெட்டை வடை சங்கிலி வாங்கி தரேன்னு சொன்னியப்பா, எழுந்திருப்பா.
எனக்கு தெரியாம உனக்கு எனக்கு தெரியாம உனக்கு தான் வாங்கி கொடுத்துருவாரு. ஏங்க ஏங்க எனக்கு எப்போங்க வாங்கி கொடுப்பீங்க? இப்போ வாங்கி தரேன்னு சொல்லிட்டு ஏமாத்தி போயிட்டீங்களே. ஏந்திருங்க ஏந்திருங்க.
மார்ட்டின்
டாக்டர், டெக்னாலஜியில் எவ்வளோ மாறி போச்சு. நீங்கள் ஏதாச்சும்
கண்டிப்பா ஒரு வழி இருக்கிறதுமா, கவனிங்க. நான் இப்பதான் போன வாரம் தாய்லாந்து போயிட்டு வந்தேன். தாய்லாந்துல ஒரு ஊசி கண்டுபிடிச்சிருக்காங்க. அது எப்படி நம்ம நாட்டுக்கு அது யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு தான் நான் அதை வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அந்த ஊசியை இந்த குடும்பத்துல இருக்கிற யாருன்னா ஒருத்தர் போட்டுக்கினீங்கன்னா ஆஹ், மார்ட்டின் வந்து போயிச்சுக்குவான். யார் போட்டுக்கிறீங்க?
எனக்கு போடுப்பா, எனக்கு போடுப்பா மார்ட்டின், தாவீது எனக்கு போடுப்பா.
ஆனா இதுல ஒரு ட்விஸ்ட் இருக்கு. என்ன ட்விஸ்ட்னா, ஊசி போட்டுக்கிறவங்க இறந்துருவாங்க, ஆனா மார்ட்டின் போயிச்சுக்குவாங்க. ஓகேவா?
ஐயோ.
என்னப்பா ராபர்ட், உங்க அப்பாவுக்காக நீ போட்டுக்கிறியாப்பா?
அத எங்க அப்பாவுக்காக என்ன போட்டுக்க சொல்றீங்களா? நான் இப்பதான் புதுசா பைக் வாங்கியிருக்கேன், புது மொபைல் வாங்கியிருக்கேன், சாகிறதுக்கா வாங்கியிருக்கேன். இதெல்லாம் நான் போட்டுக்க மாட்டேன்ப்பா.
என்னம்மா ரூத்து, நீ போட்டுக்கிறியாம்மா உங்க அப்பாவுக்காக?
ஐயோ, நான் போட்டுக்க மாட்டேன். எனக்கு நிறைய கரியர்லாம் இருக்கு, நான் நிறைய பார்க்க வேண்டியது இருக்குது, நான் போட்டுக்க மாட்டேன்.
என்னம்மா உங்க அண்ணனுக்காக நீ போட்டுக்கிறியா? நீ தான் உயிரையே கொடுக்குறேன்னு சொன்னியம்மா ஃபர்ஸ்ட்லயே.
என் குடும்பத்தை பார்க்கணும்.
என்னம்மா, ஏம்மா உன் பிள்ளைக்காக நீங்க போட்டுக்கிறீங்களாம்மா?
ஏன் தாவீது, இதுக்கு தான் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தாய்லாந்து போயிட்டு வந்தியா? இந்த அம்மா ஊசி போட்டு கொல்றதுக்கு. நான் இப்பதான் பேரன் பேத்திங்களை பார்த்துருக்குறேன். இன்னும் கொள்ளு பேரன் கொள்ளு பேத்திலாம் பார்க்க வேணாம். அவ பொண்டாட்டி இருக்கிறா பாரு, பெட்டி பெட்டியா பணமும் நகையும் அவங்ககிட்ட தான் கொடுத்தா, அவளுக்கு போட்டு விடு.
மார்ட்டின் எழுந்துரு மார்ட்டின்.
சி, உங்க மூஞ்ச பார்க்கவே எனக்கு பிடிக்கல. உங்ககிட்ட பேசவே எனக்கு இஷ்டமே இல்லை. யாரும் என் மூஞ்சில முழிக்காதீங்க.
மார்ட்டின் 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 வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு. இந்த உறவுகள் எல்லாம் வெறுக்கணும்னு சொல்லிட்டு நான் உன்னை இந்த காரியத்தை செய்ய சொல்லலை. நீ சொன்னல்ல அன்பு, அந்த அன்பு இவங்களால ஒரு லிமிட்டுக்கு மட்டும்தான் கொடுக்க முடியும்.
கண்டிப்பா
ஆனா லிமிட்லெஸ்ஸே இல்லாத ஒரு அன்பை கொடுக்க நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால மட்டும்தான் முடியும் என்பதை தெரியப்படுத்தணுன்றதுக்காக தான் இந்த காரியத்தை உன்னை செய்ய சொன்ன மார்ட்டின்.
கண்டிப்பா கண்டிப்பா நான் ரியலைஸ் பண்ணிட்டேன் தாவீது, thanks. பரவாயில்ல பரவாயில்ல விடுங்க.
அம்மா மன்னிச்சிடுப்பா.
ஹalleluya, ஹalleluya. இந்த கதை, அஹ், இந்த நாடகம் எத்தனை பேருக்கு புரிஞ்சுது? எத்தனை பேருக்கு புரிஞ்சுது? யாராவது ஒருத்தர் சொல்லுங்க பார்க்கலாம். சொல்லுங்க. அந்த இப்ப நாங்க நாங்க பிராக்டிஸ் பண்ண அந்த டீம் மட்டும் யாராவது ஒருத்தர் கரெக்டா கரெக்டா சொல்றீங்களான்னு பார்க்கலாம்.
நான் சொல்கிறேன் அப்படி.
சொல்லுங்க. ஆ,
உறவு அன்புலாம் கொஞ்ச நேரம் தான்.
ஓகே, எல்லாம் மாயை தான்.
நிரந்தரமான அன்பு ஜீசஸ் தான்.
உண்மையான அன்பு.
நம்ம ஜீசஸ் மட்டும்தான்.
அஹ் இந்த நாடகத்தினுடைய தலைப்பு வந்து பாத்தீங்கன்னா உண்மையான அன்பு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். அஹ் இயேசு கிறிஸ்துவின் அன்பு அளவிட முடியாததுதான் என்பதை இந்த நாடகத்தின் மூலமா நீங்க பார்த்திருப்பீங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய ஒரே பேரான செல்ல குமாரனை இந்த உலகத்துக்காக நம்மளை கொடு கொடு அதாவது இந்த உலகத்துக்கு கொண்டு வந்தார். எதற்காகனா நம்மேல் வைத்த அன்பை வெளிப்படுத்தும்படியாக தான். அதனால இந்த நாள்ல அவர் இந்த நாள்ல பிறந்தது அவருடைய அன்பை வெளிப்படுத்தும்படியதாக நாம் யாவரும் இந்த கிறிஸ்துமஸ் நாள்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பா இருப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.